അസ്സലാമു അലൈക്കും അസ്സലാം അസ്സലാമു അലൈക്കും സബേഹി മൻ ഇലൈന ഖൗസാ വളൻ ദൊളീൽ ഇമാൻ ഇൽയ അൽത്താ ഖൊതിശതക നാം ദർയ്യ നബി സയ്യിദ് യൻസനാ ஈமான் நமக்கு திருக்கூடிய சன்மானங்கள் கொஞ்சம் ஈமான் காரணத்தினால்தான் ஆசிரத்தினுடைய எல்லா வெளிச்சங்களும் சொற்கமும் வெற்றி புண்ணியவியான காரியங்களில் ஈமான் ஏற்படுத்தி தரக்கூடிய அந்த ஒரு நிலைகள் இருக்கிறது பொதுவாக ஈமான் இல்லாத நிலையிலுள்ள தான் பார்த்தா கண்ட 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 நம்பிக்கை தேவையில்லாத கற்பனைகள் விநியோகங்கள் பயங்கள் ஆனால் ஒரு ஓமினை பொறுத்தவரையிலே அவனுக்கு அழுத்தமான நம்பிக்கைய ஒரு கதிரி சைதியை ஒரு சர்கியை இழந்தார் என்றார் பாண்டியில் எனக்கு ஏற்படக்கூடிய எந்த சைலும் சரி எந்த சர்லும் சரி இந்த அம்மாவுடைய விதியை கொண்டு அப்பினுடைய நாட்டத்தை கொண்டு ஏற்படுகிறது என்ற ஆழமான நம்பிக்கையின் காரணத்தினால் எதிரையும் கொண்டு போய் நம்முடைய நம்பிக்கையை யூகங்களை பயங்களை அதிலே ஒரு ஓமின் ஓரிடமான ஓமின் செலுத்தவன் ஆனால் இன்னைக்குள்ள கொண்ட காலகட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த நேரத்துல செய்தால் அது செய்தால் அது நல்லது அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட காலம் பயணம் போகும்போது ஏதாவது மிருக பூனை வந்துருச்சு வெளி வந்துருச்சு அதற்கெண்டு உண்டான பயன்கள் அது மாதிரி ஏதாவது சூழ்நிலைகள் இதையெல்லாம் ஈமான் இல்லாதவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய காரியங்கள் என்று நாம் நம்புகிறோமே அதற்கு பேர் சகுனங்கள் என்று மாற்றம் சொல்கிறோம் தீகத்தின் சொல்வாங்க இதெல்லாம் சகனம் இது ஒரு சகனம் இது ஒரு சகனம் இது கெட்ட சகனம் இது நல்லது இல்லை என்றெல்லாம் நினைப்பது எங்களுக்கு உண்மையானவர்களே அந்த காலகட்டத்தில் அனுபவத்தில் இருக்கிறாங்களே வீட்டு விட்டு வெளியில வருவாங்க அப்படியே பார்ப்பாங்கன்னா பறவை ஏதாவது பறக்குதான் அவங்க வரது பக்கத்துல பறவை பறந்துச்சுன்னா நம்ம போகலாம் வேலைகளை பார்க்கலாம் வியாபாரம் செய்யலாம் என்று போவார் இடது பக்கத்தில் பறவை பார்த்தீங்கன்னா உள்ள போயிடலாம் இடஒ பற போகக்கூடாது நமக்கு இது நஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க அதன் மீது உண்டான நம்பிக்கை இது மாதிரி பல்வேறு விதமான நம்பிக்கைகள் அதுல போய் குடங்கிடுவாங்க வீட்டுல போய் இடதுபோக்கம் பரவ பறந்துருச்சுன்னா வீட்டில போய் கொடங்கிடுவான் இது மாதிரி இந்த சவனம் போல் தான் இன்னைக்கு ராசி பலன்கள் ராசி வளர்ந்தோடு பார்க்கலாம் அது மாதிரி வந்து நல்ல கெட்ட நேரங்கள் பார்க்கறது புடி பாருங்கள் இது ஓர் உள்ள இந்த செயல்கள் எல்லாம் இருக்கிறதே இது நம்முடைய ஈமானை பாதிக்கக்கூடிய காரியங்கள் விடங்கள் இன்றைக்குள்ள நிலையிலே புதிய சவனங்கள் வீட்டை இடிக்கிறான் கெட்ட வீட்டை இடிக்கிறான் என்ன சொன்னா வாஸ்து தெரியல கெட்ட கெட்ட வீட்டை இடிச்சு அது அப்படி சமையலார சமையலார இப்படி இருக்க கூடாது அது அப்படி இருக்கணும் சமையலார வாஸ்துபடி இப்படி இருந்தா தான் அப்படி இருந்துச்சுன்னா இல்ல ஜப்பாடு ருசி ஆயிரமா வாஸ்து என்ற பெயராலே இன்று நடக்கக்கூடிய அணியா இன்று சிலாத்து பொறுத்தவரையில் வாஸ்துதான் இல்ல வாஸ்து ஒன்றுதான் அப்படி வச்சா இதெல்லாம் பார்த்து நம்முடைய கழிப்பறைகள் கொண்ட பின்ன இருக்க கூடாது அவ்வளவுதான் அல்லாத எந்த நிலையிலே நாம் கெட்டுவதை பத்தி மாற்றம் நமக்கு வந்து இப்படி தான் வந்து சொல்லி தரது அதுல போய் நமக்கு அளவுக்கு மீறிய நம்பிக்கை மாதிரி அலங்காரம் மீன்கள் வீட்டுல அப்படி தண்ணி வடிகிற மாதிரி வச்சிருந்தா அப்படி பணம் வந்துட்டு இருக்குங்கிற ஒரு எண்ணம் இது மாதிரி வாஸ்து மீன்கள் இன்னைக்கு வச்சிருந்தாங்க இது வாஸ்து மீன் இதை வீட்டுல வந்து என்ன செய்யறது தண்ணி தொட்ட நீந்து விட்டீங்கன்னா கொட்டோ கொட்டும் கொட்டும் சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை அது மாதிரி பல நிறைகள் ஒரு கிளி ஜோசிய காலம் ஒரே கால விட்டு நான் அன்னைக்கு ஒண்ணு வரலையே அப்படின்னு தெரியும் சொன்னார் நீ வர்றதுக்கு முன்னால ஒரு கிளியை வச்சு என்ன செய்ய எடுத்துப்பா இன்னைக்கு என்னுடைய காரியம் எப்படி இருக்கும் அதை பார்த்துருக்க வரணும் அந்த நினைவு எனக்கு அதில் இருக்கு வந்து கண்ட கண்ட ஈவான் குறைவானவர்களுக்கு இப்படிப்பட்ட இந்த நம்பிக்கைகள் இருக்கிறது பாதிப்பு ஏற்படும் அந்த அவன் என்னோடய அவனுக்கு நான் நம்புவனை சகுரம் பாதிக்கும் இப்படி இருக்குமோ அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சீங்கன்னா அது பாதிக்கத்தையும் செய்யும் அதை பொருட்படுத்தாதவர்களுக்கு நாட்டத்தை ஒன்று நடக்கிறது என்று அதை பொருட்படுத்தாதவர்களுக்கு ஒண்ணும் செய்யறது அப்துல்லே மிக பெரிய ஆற்றலோட பெருமனிதன் அவர் சொல்லி காமிக்கா இன்னும் சொல்ல போனா யார் இத்தகைய நிலைகளிலிருந்து வீண் நம்பிக்கைகளிலிருந்து ஒதுங்கி இருக்கிறார்கள் அல்லாவுக்கு அவர்களுக்கு வலிமையான ஈமானை கொடுப்பான் என்பது மாத்திரம் அந்த ஈமானுக்கான சிறந்த பரிசுகளையும் கொடுப்பான் சொன்னாங்க தியாகத்துடைய நாளைக்கு ரொம்ப சில பேர் நம்பிவார்களுக்கு கொஞ்சம் ஒன்பது போவான்னா எண்ணிக்கையான ஆட்கள் தான் இருப்பாங்க பத்தொன்பது பேர் போவாங்க ஒரு நம்பி வருவாங்க அவங்க கூட அவங்க கொஞ்சம் பேர் போவான் இப்படியோ ஒரு கூட்டமா போவோம் நான் ஒரு நவிமாரோட கூட்டத்தை பார்த்து பெரும் கூட்டமா இருக்கிறேன் யாரும் கேட்டாங்க மூசா அலிஸ்லாமுடைய போகும் சொன்னார் மூசா அலிஸ்லாமுடைய போகும் அந்த நான் நினைச்சேன் அது ஒரு பார்த்தா என்னுடைய உபத்துமா இருந்தாரு சுமானந்தா இப்படி அப்படி இருந்த கூட்ட கூட்ட கூட்டம் பெரும் கூட்டம் என்னுடைய உபத்துமா இருந்தது அந்த கூட்டத்தில் சொன்னாங்க அந்த கூட்டத்திலே ஒரு பகுதியினர் எந்த விதமான இல்லாமல் கேள்வி கணக்கும் இல்லாமல் நேர சொல்ல போயிருவாங்க

இதெல்லாம் தமிழ்நாட்டில் தான் அமைக்கப்பட்டிருக்கலாம் சரி நான் அவங்க கிளாஸ் கிளாஸ் எடுத்து மேக்ஸர் அவங்க இங்கதான் தான் அமைக்கப்பட்டிருக்காங்க பாருங்கள் அருமையானவர் கிடையாது அதனால இந்த வீணான கண்ட கண்ட நம்பிக்கையில் இப்போ வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னால ஆறாவது மாசத்துல அகமதாபாத்திலிருந்து புறப்பட்ட ஒரு விமானம் இது அல்லவா அதுல வந்து குஜராத்தினுடைய முன்னாள் முதல்வராக இருந்த விஜய் ரூபானி அவரும் அந்த விபத்துல தீ கருகை இறந்துட்டார் அவருக்கு என்னன்னு அதிர்ஷ்ட எண் அதிர்ஷ்டம் என்ன ஒரு வசதி பன்னெண்டு ஆறு பன்னெண்டு புள்ளி ஆறு வந்துச்சுன்னா அவருடைய பைக் அவருடைய கார் அவருடைய எல்லாத்திலையும் பன்னெண்டு ஆறு தான் கடையை பார்த்தா அவர் கருகி செஞ்சதும் பன்னெண்டு ஆறு அவ அவருடைய அதிர்ஷ்டம் என்ன நினைச்சாரு அதுவே அதுக்கு ஆயிடுச்சு கண்ட கண்ட நம்பிக்கையை கொண்டு போய் நாம் வைப்பது என்பதற்காக மிக ஆபத்தானது ஈமானை பாதத்தை சரி நமக்கு அப்படின்னா நம்பிக்கை இல்லை ஆனா பல பேர் சொல்றதுனால நமக்கு ஒரு இருக்கும் ஒரு சாரணம் வருது

நம்பிக்கையின் பயங்கள் அனைத்திரும் அந்த பாதுகாத்து அவரை பாதுகாப்பிலும் அவருடைய பொறுப்பிலும் அவருடைய கனவிலும் எந்தென்றும் ஆகிய முடிவோம்